வணக்கம் நண்பர்களே, ஹோட்டல் ஸ்டைல் சோலா பூரிக்கு ஏற்ற hotel style chana masala gravy எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல 1/4 கிலோ அளவுக்கு வெள்ளை சுண்டல் எடுத்துக்கிட்டு அந்த சுண்டலில் கல் குப்பையெல்லாம் இருக்குதான்னு பார்த்து சுத்தம் பண்ணிக்கிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த சுண்டலில் தாராளமாக தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். காலையில் செய்கிறதா இருந்தால் முதல் நாள் இரவே இந்த மாதிரி இந்த வெள்ளை சுண்டலை ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அந்த குக்கரில் இந்த ஊற வச்சுருக்கிற சுண்டலை அதில் இருக்கிற தண்ணியோடு எடுத்து ஊற்றிக்கிட்டு அது கூட அந்த சுண்டல் வேகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் 2 டீஸ்பூன் டீத்தூள் எடுத்து அதை ஒரு குட்டி காட்டன் துணியில் போட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு அந்த டீத்தூள் மூட்டையும் அந்த சுண்டலுக்குள்ளே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அது கூட 1/2 டீஸ்பூன் தூளுப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அவங்கவுங்க குக்கரில் சுண்டலுக்கு எத்தனை விசில் விட்டால் வெந்துருமோ அந்த அளவுக்கு விசில் விட்டு வேக வச்சு குக்கரை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் விசில் தானாக அடங்கணும். குக்கர்லேருந்து விசில் தானாக அடங்கினதுக்கப்புறம் குக்கர் மூடியை திறந்து அதுக்குள்ளேருந்து அந்த டீத்தூள் மூட்டையை மட்டும் வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடியை போட்டு சும்மா மட்டும் குக்கரை மூடி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸில் இருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு அந்த வெங்காயத்தை கழுவிட்டு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் இருக்கிற நல்லா பழுத்த 5 தக்காளி பழங்களை எடுத்துக்கிட்டு அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு ஒவ்வொரு தக்காளி பழத்தையும் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு தக்காளி பழங்கள் நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தக்காளி பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு அடிகனமான வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் 5 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் பிரியாணி இலை 1, கருப்பு ஏலக்காய் 1, சாதா ஏலக்காய் 1, பெரிய துண்டு பட்டை ஒரு துண்டு, சீரகம் 1 டீஸ்பூன், கஸ்தூரி மேத்தி 1/2 டீஸ்பூன் இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டு அது கொஞ்சம் தீயாமல் பொரிஞ்ச உடனே அதில் அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த வெங்காயத்தை தீய விடாமல் நல்லா வணக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்த உடனே அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் போட்டுக்கிட்டு அதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1/2 டீஸ்பூன், ஆம்ச்சூர் பொடி 1 டீஸ்பூன். அதாவது மாங்காவை காய வச்சு அரைச்ச அந்த தூள் தான் ஆம்ச்சூர் பொடி. இந்த பொடி வகைகள் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நல்லா பொறுமையாக வணக்கி விடணும். அடுப்பை சிம்மிலே தான் வச்சு வணக்கணும். அதுக்கப்புறம் அந்த பொடியெல்லாம் நல்லா வணங்கி அதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி விழுதை எடுத்து ஊற்றி வணக்கணும். தக்காளி விழுது நல்லா வணங்கி அதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிற அந்த சுண்டலை அதில் இருக்கிற தண்ணியோடு எடுத்து அடுப்பில் இருக்கிற அந்த வாணலியில் ஊற்றிக்கணும். சுண்டலை அதில் இருக்கிற தண்ணியோடு அந்த வாணலியில் ஊற்றுனதுக்கப்புறம் அது கூட இன்னும் தண்ணி எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் கல்லுப்பு அல்லது தூளுப்பை அந்த கிரேவிக்கு தகுந்தா போல் போட்டுக்கணும். ஏன்னா ஏற்கனவே சுண்டலை வேக வைக்கிறப்ப நாம் கொஞ்சம் தூளுப்பு போட்டிருக்கிறோம். அதனால் மறுபடியும் போடுறப்ப எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பை பார்த்து போட்டுக்கணும். உப்பு போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு தட்டு போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே மூடி எல்லாத்தையும் கலந்து வேக விடணும். 20 நிமிஷத்துக்கும் அப்படியே விட்டுறக்கூடாது, அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்பப்போ அந்த தட்டை எடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் தட்டை போட்டு மூடி வச்சு வேக விடணும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் வேறொரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றி நெய் காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அது கூட நல்லா கழுவிட்டு நீளமாக அரிஞ்ச 2 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு குச்சி அளவுக்கு கறிவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நல்லா கலந்துட்டு அதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே அந்த தாளிப்பை எடுத்து இன்னொரு அடுப்பில் இருக்கிற சன்னா மசாலா கிரேவியில் ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பொடி பொடியாக அரிஞ்ச கொத்தமல்லி இலையை கொஞ்சம் மேலே நல்லா போட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா அடுப்புலேருந்து அந்த சன்னா மசாலா கிரேவியை கீழே இறக்கி வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருக்கிற வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் சோலா பூரிக்கு இந்த ஹோட்டல் ஸ்டைல் சன்னா மசாலா கிரேவியை வச்சு பரிமாறலாம். இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் சோலா பூரியையும் இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் சன்னா மசாலா கிரேவியும் நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்லேயே திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட்ருவோம். அந்த அளவுக்கு இது ரெண்டும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதே போல் இந்த ஹோட்டல் ஸ்டைல் சன்னா மசாலா கிரேவியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.